ஆண்டவர் Jesus கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சிலுவைகிரி, இந்த கல்வாரி மலையை தேடி வந்துள்ள பாசமான பக்தர்களான சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த குழந்தைகளே, அருள் சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, திவ்ய Jesus வே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த ஸ்தோத்திரம் செய்கிறோம். அதேனென்றால் உமது பாரமான சிலுவையை கொண்டு எங்களை மீட்டு ரட்சித்தீர் என்று சிலுவை பாதையினோடே நாம் முழங்குகின்றோம். இந்த சிலுவைகிரி மலை மீண்டும் மீண்டும் அதை நமக்கு நினைவுபடுத்த வேண்டும் என்று ஆசிக்கின்றேன். Jesus சுவாமி மரித்த கொல்கொத்தா மலையில ஒரு ஆலயம் மார்த்தீரியம் என்று சொல்லி அவர் அடக்கம் செய்யப்பட்ட பக்கத்தில் இருக்கிற இன்னொரு ஆலயம் அனஸ்தாசிஸ் என்று சொல்லி, இவை இரண்டும் அர்ச்சிக்கப்பட்ட அன்று ஆண்டவருடைய சிலுவை கண்டெடுக்கப்பட்டதாம். அந்த அர்ச்சிப்பு அதிகமாக கொண்டாடப்படவில்லை. சிலுவை அன்றையிலிருந்து கொண்டாடப்பட தொடங்கியது 4ஆம் நூற்றாண்டிலிருந்து. அதன் ஒரு அடையாளமாகத்தான் சேலம் மறை மாவட்டத்தின் சிலுவைகிரி சிலுவையை கொண்டாடுகின்றது. என்னுடைய ஆசையெல்லாம் இங்கே வருகின்ற மக்கள் சிலுவையின் மாண்பை புரிந்து கொள்ள வேண்டும். அவமானத்தின் சின்னம், சித்திரவதையின் சின்னம், மீட்பின் சின்னமாக, வெற்றியின் சின்னமாக உயர்த்தப்பட்டதை நினைத்து களி கூற வேண்டும் என்பதுதான். பிரியமானவர்களே, நாம் எல்லாரும் மனிதராய் பிறந்திருக்கிறோம், நம்பிக்கையை பெற்றிருக்கிறோம், ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு தியான பாடலில் நாம் பாடியது போல இறைவன் செய்த மகத்தான செயல்களை நாம் யாருமே மறந்துவிடக் கூடாது தானே. என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில இறைவன் மகத்தான செயல்களை செய்திருக்கிறார். நீங்களும் கூட இன்றைக்கு நினைத்து பார்த்தால் அந்த மகத்தான செயல்கள் நினைவுக்கு வர வேண்டும், மறக்கவே கூடாது. அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார்.
ஏதோ வாழ்ந்தோம், எப்படி வேண்டுமானாலும் இருப்போம் என்று புலன் இன்பத்தை தேடுகின்ற இந்த உலகத்தின் மத்தியில ஆண்டவரை தேடுவேன், அவர்தான் மகிழ்ச்சி அளிப்பார், நிம்மதி அளிப்பார் என்ற உணர்வோடு நாம் வாழ வேண்டும், மக்களை வாழ தூண்ட வேண்டும். அதுதான் நம் எல்லாருடைய நோக்கம். பாருங்கள், இந்த முதல் வாசகத்திலே வாசிக்க கேட்டோம். ஆண்டவருடைய வல்ல செயல்களை அனுபவித்தறிந்த மக்கள் வழியிலே பொறுமை இழந்து விட்டார்களா? பிரியமானவர்களே, குடும்பத்தில், பணித்தளத்தில், பள்ளியில, அலுவலகத்தில் பொறுமை இழந்து விடாதீர்கள். பொறுமை இழந்தவர்கள் உங்களுக்கு செய்த நல்லதை நினைத்து பார்க்கவே மாட்டீர்கள். மோசேக்கு எதிராக பேசினார்கள், கடவுளுக்கு எதிராக பேசினார்கள். பேசாதீர்கள், நன்றி மறக்காதீர்கள். இன்றைக்கு ஆண்டவர் அழைப்பது நன்றி மறந்து விடாதீர்கள். நன்றி மறந்தால் நிம்மதியை இழந்து விடுவீர்கள், மற்றவருடைய நிம்மதியை குலைப்பீர்கள். ஆண்டவரே நன்றி, ஆண்டவரே நன்றி, ஆண்டவரே என்று ஒவ்வொரு நாளும் சொல்லுங்கள். உங்களுக்கு உதவி செய்த அத்தனை பேருக்கும் அப்பா நன்றி, அம்மா நன்றி, my friend thank you என்று சொல்லிக் கொண்டே இருங்கள். எந்த தீங்கும் உங்களுக்கு நேராது. நன்றி மறந்த மக்களுக்கு நிகழ்ந்தது என்ன? ஆண்டவர் எனக்கு எதிராக மட்டும் பேசவில்லை, என் ஊழியன் மோசேக்கு எதிராகவும் பேசினீர்களே. அவர்களுக்கு பாடம் புகட்ட நினைத்து கொள்ளிவாய் பாம்புகளை அனுப்பினார். கடித்தது, இறந்தார்கள். இப்போதுதான் புரிகிறது, ஆண்டவரே நாங்கள் பாவம் செய்துவிட்டோம், மோசேயிடம் வருகிறார்கள், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பிரியமானவர்களே, இன்றைக்கு சிலுவைகிரியை நோக்கி எல்லா மக்களும் வர வேண்டியது, சேலம் மறை மாவட்ட மக்கள் வர வேண்டியது, தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து மக்கள் வர வேண்டியது எதற்காக தெரியுமா? எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று அன்றைக்கு மோசேயை கேட்டார்களே, அது போல தங்களுக்காக, தங்களை சார்ந்தவர்களுக்காக வேண்டிக் கொள்வதற்காக ஜெபம். மோசே பரிந்து பேசி வேண்டினார்.
அங்கே கொள்ளிவாய் பாம்பு மீண்டுமாக உயர்த்தப்பட்டது. எங்கிருந்து தீமை வந்ததோ அந்த தீமையின் சின்னமே அங்கே நிறுத்தப்படுகிறது. கடவுளால் எல்லாம் முடியும். அதை உற்றுப்பார். அந்த தீமையிலிருந்து நலம் வரவில்லை. உன் நம்பிக்கையிலிருந்து, என்னிலிருந்து உனக்கு நலம் கிடைக்கிறது. ஆண்டவரை உற்று பார்க்க எல்லாரும் கூடுகின்ற இடம் சிலுவைகிரி மலையாக இருக்க வேண்டும். எத்தனையோ சிலுவைகள் பாருங்கள். எல்லா சிலுவையும் மக்களால் உற்று பார்க்கப்பட வேண்டும். பிரியமானவர்களே, உற்று பார்க்கிறவர்கள் ஜெபிப்பார்கள். இன்னைக்கு ஒரு நாள் மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் ஜெபிப்போம். நேத்தான் நான் படிச்சேன், முதல் மணி நேரத்தை ஆண்டவருக்காக காலையிலே கொடு, அப்போதுதான் உன் வாழ்வு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஒவ்வொரு நாளும் காலையில முதல் மணி நேரத்தை உன் ஆண்டவருக்கு கொடு. சிலுவைகிரி சொல்லுகின்ற முதல் செய்தி, உன் நேரத்தை, முக்கியமாக முதல் மணி நேரத்தை ஆண்டவருக்கு கொடு, உன் வாழ்வு சிறக்கும். பிரியமானவர்களே, சிலுவை தொடங்கியது ஆண்டவருடைய வாழ்நாள் முழுவதிலுமே. தொடக்கத்திலிருந்தே அவரை நிம்மதியா இருக்க விட்டாங்களா? பிறந்ததிலிருந்து ஏரோது கொல்ல தேடினான். பணி வாழ்வை தொடங்கியதிலிருந்து எதிர்ப்புகள். முக்கியமா ஜெத்செமனி தோட்டத்தை சற்று நேரம் நினைத்து பார்க்க நான் அழைக்கிறேன், பாருங்கள். ஆண்டவர் என்னதான் நம்மளை அன்பு செஞ்சாலும் சாவை நினைக்கும் போது ரொம்ப பயப்பட்டார் அவர் கூட. ஆண்டவரே, உம்மால் எல்லாம் முடியுமே. தந்தை கடவுளை பார்த்து ஜெபிக்கிறாரே பாருங்கள். Everything is possible for you. பிரியமானவர்களே, நாமும் அதே ஆண்டவரோடு தான் இணைந்து சொல்ல வேண்டும், கடவுளே எல்லாம் உமக்கு முடியுமே, உம்மால் முடியாது எதுவுமே இல்லையே. என்னை சிலுவையில் அறைய போகிறார்கள், அநியாயமாக கொல்ல போகிறார்கள், பயமாக இருக்கிறது, கூடுமானால் இந்த துன்ப கலம் என்னை விட்டு அகலட்டும் என்று கண்ணீர் விட்டு கதறி ஜெபித்தாரே. எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் 5ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். சும்மா சாதாரணமா ஜெபிக்கலையே ஆண்டவர், பாருங்க, சத்தம் போட்டு கத்துனாராம், உரத்த குரல் எழுப்பி கண்ணீர் விட்டு கதறி ஜெபித்தாராம்.
அப்பா என்று கூப்பிட்டாரா, அழுதாரா ஆண்டவர் Jesus கெத்செமனே தோட்டத்திலே பாருங்க, தம்மை சாவிலிருந்து காப்பாற்ற வல்லவரிடம் அழுதாரா. எனக்கு கூட இன்னைக்கு எத்தனையோ ஜெப கருத்துக்கள் இருக்கின்றன பாருங்கள். சில பேர் எனக்கு வேண்டியவங்க அட்டாக் வந்து நடக்க முடியாம இருக்கிறாங்க, கஷ்டமா இருக்கு. ஆண்டவரே காப்பாற்ற மாட்டீரா? இன்னும் சில குடும்பங்கள் பொருளாதார நெருக்கடியா உடஞ்சு போச்சு. ஆண்டவரே காப்பாற்ற மாட்டீரா? ஆண்டவரே சில பேருடைய பேரை கெடுத்துட்டாங்களே அநியாயமா, அவர்களுக்கு மீண்டும் வாழ்வு கொடுக்க மாட்டீரா? அன்னைக்கு ஆண்டவர் Jesus சிலுவை சாவிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று ஜெபித்தார். இன்றைக்கு எத்தனையோ கருத்துக்கள் நம் மத்தியிலே இருக்கின்றன. ஆண்டவரே என் குடும்பம் மீண்டும் சமாதானமாகாதா? என் பிள்ளை உருப்பட மாட்டானா? ஆண்டவரே கண்ணீர் விட்டு கதறி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஜெபம் கேட்கப்பட்டதா? அன்றைக்கு மேலோட்டமா பார்க்கும்போது கேட்கப்படல. சிலுவை சாவு அவரிடமிருந்து எடுக்கப்படவில்லை. இல்லை இல்லை, ஜெபம் கேட்கப்பட்டது என்றுதான் நான் சொல்வேன். எப்படி லூக்கா நற்செய்தியில வாசிக்கிறோம், சமனஸ்களை அனுப்பி தந்தையாகிய கடவுள் தம் மகனை தேற்றுகிறார், ஆறுதல் அளிக்கிறார். ஆண்டவரே, இன்றைக்கு சிலுவைகிரியிலே கூடி வந்திருக்கிற என்னுடைய மக்கள் எல்லாருக்கும் ஆறுதல் அளியும் ஆண்டவரே, உம்முடைய சமனஸ்களை அனுப்பும் ஆண்டவரே. இதுதான் என்னுடைய வேண்டுதல். எனக்கு ஆறுதல் அளியும் ஆண்டவரே, சக்தி அளியும் ஆண்டவரே. இறுதியாக சிலுவையிலிருந்து காப்பாற்றப்படவில்லை. தந்தை கடவுள் அவருடைய ஜெபத்தை கேட்டார். ஏன் தெரியுமா? மூடிய கல்லறையால் முதல்வரின் முடிவில்லா மகிமையை மறைக்க முடியவில்லையே. வெற்றி வீரராய் உயிர்த்தெழுந்தாரே. ஜெபம் கேட்கப்பட்டது என்றுதானே அர்த்தம். உயிர்ப்புதான் கெத்செமனேயிலே ஆண்டவருடைய ஜெபம் கேட்கப்பட்டது என்பதற்கு அடையாளம். பிரியமானவர்களே, ஜெபிக்கின்ற போது பிரியமானவர்களோடு சேர்ந்து ஜெபிக்க ஆசைப்படுகிறோம். அவருடைய ஆறுதல் தேவைப்படுகிறது. அந்த தனிமையை பாருங்கள். 3 முறை வந்து அந்த சீடர்களை பார்க்கிறார். 3 முறையும் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஒரு பக்கம் அதிகமான துன்பம், இன்னொரு பக்கம் தனிமை, யாருமே துணையாய் இல்லாமல் இருப்பது, இன்னொரு பக்கம் தந்தையிடமிருந்து ஆறுதல், இன்னொரு பக்கம் ஜெபித்து முடிந்த பிறகு come on, we will go to the cross, என்னை காட்டிக் கொடுக்க இருப்பவன் வருகிறார், வாங்கள் போ. இங்கே வந்து போகின்ற மக்கள் எல்லாரும் வா போவோம் வீட்டுக்கு, நல்லபடியாக நான் வாழப் போகிறேன், என் குடும்பத்துக்காக உழைக்கப் போகிறேன், திரு அவைக்கு என்னுடைய பங்கை ஆற்றப் போகிறேன். ஆண்டவரே, உம்முடைய சிலுவை நங்கூரம், அதை பற்றி கொண்டு மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க போகிறேன், வாருங்கள் போவோம் என்று கடமையை செய்ய இங்கிருந்து நாம் அனுப்பப்பட வேண்டும். பிரியமானவர்களே, ஆண்டவர் அப்படித்தானே சென்றார். சிலுவையை பார்க்கும் போதெல்லாம் இத்தகைய ஒரு நம்பிக்கை, புது வாழ்வு வாழ, வாழ்வு கொடுக்க, மகிழ்ச்சி அளிக்க, ஆசீர்வாதமாக இருக்க நாம் எல்லாரும் அனுப்பப்பட வேண்டும். பிரியமானவர்களே, இன்றைக்கு இங்கிருந்து நம்பிக்கையோடு போங்கள். ஆண்டவர் சக்தி தருவார். உங்கள் உயிர்ப்பு காத்திருக்கிறது. தனிமையாயிருப்பது போல உணர்ந்தீர்களே, ஆண்டவருடைய ஆறுதல் உங்களுக்கு துணை செய்கிறது. ஆண்டவர் அளிக்கின்ற நம்பிக்கை இருக்கிறது. இன்னொரு பக்கம் பாருங்கள், இன்றைய இரண்டாவது வாசகத்துல ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுப்பது கீழ்ப்படி. கடவுள் தன்மையில் விளங்கிய அவர் அதை விடாமல் பிடித்துக் கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதாமல் தம்மையே வெறுமையாக்கினார், தம்மையே தாழ்த்தினார், கீழ்ப்படிந்தார். சிலுவை மரணம் மட்டும் கீழ்ப்படிந்தார். Humiliation and then exaltation. Not ordinary exaltation, super exaltation. எப்பெயருக்கும் மேலான பெயர். பெருமைக்காக எவ்வளவு பேர் ஏங்குகிறார்கள். ஆண்டவர் அளிக்கின்ற பெருமை நமக்காக காத்திருக்கிறது. எப்போது? கீழ்ப்படியும் போது. ஆயர் அடிக்கடி சொல்வது போல, இறை வார்த்தையை கேள், to listen to him, அவருக்கு செவி சாய்க்க. 10 கட்டளைகள் இங்கே எழுதி போட்டிருக்கிறது, மிக அருமையாக எழுதி போட்டிருக்கிறது. கீழ்ப்படி, கட்டளைகளுக்கு கீழ்ப்படி, திரு அவைக்கு கீழ்ப்படி, பெற்றோருக்கு கீழ்ப்படி, அருமையான ஆசிரியர்களுக்கு, மூத்த நண்பர்களுக்கு கீழ்ப்படி, வெறுமையாக்கு.
உன் விருப்பத்தையே தேடாதே, ஆண்டவருடைய விருப்பத்தை சொல்லிக் கொடுப்பவர்கள் இருக்கிறார்கள், நீ உயர்த்தப்படுவாய். பிரியமானவர்களே, நாம் எல்லாரும் ஜெபிப்போம், கீழ்ப்படிவோம். விண்ணை நோக்கிய பயணத்தில் விடாமுயற்சியோடு துணிந்து செல்வோம். நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா ஜெபித்தார்கள், ஆண்டவருடைய அடிமை என்று கீழ்ப்படிந்தார்கள். அவரே நமக்காக பரிந்து பேசுவார்களாக. ஆமென்.